ஃபாஸ்ட்டாக ஒரு வருஷத்தில் உச்சத்துக்கு போன ஒரு நடிகர், அடுத்த சில வருஷத்தில் டக்குன்னு எந்த விதத்தில் இறங்கினாரோ அந்த விதத்தில் இறங்கிட்டார் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு உதாரணம். இப்போ சினிமாவில் வந்து ஒரு உதாரணமான கதாநாயகர் எத்தனை பேர் வந்திருக்காங்க போயிருக்காங்க, அதை பற்றி யாரும் உதாரணம் பேச மாட்டாங்க. ஆமாம், ராமராஜங்கிறது இன்றைக்கி ஒரு உதாரணம். அப்போ நீங்கள் அந்த ஒரு பரபரப்பு அரசியல் அதில் அப்படி வந்துட்டு டக்குன்னு ஒரு சொன்ன சர்க்கிள், இது எதுக்காகன்னு நீ அது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு விடை கிடைச்சிதா உங்களுக்கு?
இல்லை, நான் வந்து அதை வந்து நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாத லைஃப்.
ம்
நம்ம ஒரு ஆம்பிஷன் நோக்கி போனால் தானே ஐயோ போக முடியும், யாரை போக முடியும் போகிறோம்.
ம்
நம்ம நினச்சி பார்க்க முடியாத லைஃப் எல்லாம்.
ஆமாம்.
சினிமாவுக்கு டைரக்டர் நினைக்கிறேன், டைரக்டர் ஆனால் ஹீரோ நினைக்கவே இல்லை. இப்போ எல்லாம் சொல்கிறான் ஹீரோவை தான் நடிப்பர் போகிறாங்கல்ல.
<laughs>
நான் மறைஞ்சிருந்து மறைமுகமாக கும்பிட்றேன் அவங்களுக்கு. நான் அப்படி சொல்லவே இல்லை.
ம்
முன்னால் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா, அது நான் அனலைஸ் பண்ணுவேன் டிக்ஷனரி தெரியும்.
ம் ம் ம்
ஒரு டிவியில் ஒரு மியூசிக் போட்டால் என்ன பாட்டு சொல்லி போடுவேன்.
ம் ம்
அந்தளவுக்கு எனக்கு எல்லா படம் ஞாபகம் இருக்கும். ஒரு நினைப்பேன், இவ்வளோ தூரம் இருந்திருக்கும் சொன்னால் கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் ஆகி போச்சுடா அப்படின்னு கூட மேதை கூட வரும்போது 44 ஆச்சு.
ம்
இன்னும் ஒரு 6 படம் முரளி, அப்போ பிஆர் விஜயமுரளி, முரளி ஒரு 6 படம் பண்ணிட்டா போதும், ஒரு 50 படம் ஹீரோ ஒரு லெஜண்ட் அப்படி தான் கணக்கு பண்ணேன்.
ம் ம் ம்
வேற ஒன்றும் இதை வச்சு என்ன நான் என்ன போகிறேன், 50 ஹீரோ போட்டு செலவு வைக்க போகிறாங்களா?
ம் ம் தனி ஹீரோ. ம் ம்
இல்லை, வைக்க போகிறதில்ல. ஸோ தனி ஹீரோன்ற ஒரு ட்ராக்கை பிடிப்போமே அப்படின்னு நினச்சி தான் நான் பண்ணது.
ம் ம்
பட் நான் ஆக்ஷன்ங்கிறது ஒரே ஒரு மயிரிலை உயிர் தப்புனார் தான். அது ஊரு டோர்ந்தில் விழுந்தது, அதுக்கப்புறம் இதுவும்.
அதாவது விதி விதி தான். ம் ம்
அதுக்கப்புறம் நான் வந்து நடிப்பென்று நினைக்கவே இல்லை, நடிக்கிறதே முடியாது.
அதான்.
ஏதோ கதை சொன்ன கதை சொன்ன தவிர இது இல்லை.
ம்
ஆனால் ஹீரோவை தான் நடிப்பாரான்னு போட்டாங்கல்ல, அதை நான் எப்படி சொல்லுவேன்?
ம் <laughs>
ஒரு செகண்டில் உயிர் போக வேண்டிய மாதிரி தப்பிச்சு உட்காரிக்கேன்.
பா தப்பிச்சு
இன்னைக்கு இந்த காதல் இருக்குது, இவ்வளோ இதுலையும் இல்லை. ஆனால் சொன்னாங்க. ஆனால் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் மாதிரி இந்த பத்திரிக்காரங்க நான் காலமெல்லாம் கடமை போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
எனக்கு ஹீரோ மறுபடியும் நீங்கள் கொண்டாந்து நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் போட்டு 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 அவரை பண்ண மாட்டாராம் பண்ண மாட்டான் பண்ண மாட்டான்னு கடைசியில் வந்து சாமணியை வந்து டக்குனு முழுவதாக வந்து அமைஞ்சு போச்சு.
நீட்டா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம் ஹீரோ
ஸோ அப்படி அமைஞ்சிருச்சு. இப்போ இன்னும் என்ன யோசிப்போம், 45 ஆயிடுச்சு, சரி 45 ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, ஓகே விட்டுருங்க.
50 ரூபா பண்ணிட்டோம்ப்பா.
இன்னொரு 50 5 படம் முடிஞ்சால் பண்ணுவோம். இல்லைன்னா இன்னமும் எனக்கு வந்து அதாவது பணத்துக்காகவோ இல்லை படங்கள், அதாவது படங்களுடைய எண்ணிக்கை முக்கியம் இல்லை எனக்கு, பணத்தோட எண்ணிக்கை முக்கியம் இல்லை.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
தமிழ்நாட்டில் வந்து வாழ்ந்து எத்தனை பேர் மக்கள் மத்தியில் மனசில் இருக்குங்கிற எண்ணிக்கை தான் எனக்கு முக்கியமே தவிர நான் பணத்துக்கோ இதுக்கோ நான் இதுவும் இல்லை.
அது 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 அதுதான். ம்
அதுவும் சொல்லுவாங்க எவ்வளோ கொடுத்தா அது ஒன்றும் வாங்க மாட்டேன். ஏன்னா இது வரைக்கும் அம்மையில் இனிமே நம்ம கெடுக்கணும். ஒரு நல்ல இடம் வந்தாச்சுங்க.
சரி. ம்
இன்னைக்கு வரைக்கும் ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காக?
கரெக்ட்.
அவர் பொய்யே சொன்னதில்லை.
அதுதான். ஊரில் ஏடிஎம்கே சார்ந்த ஊர்னா எம்ஜிஆர் போட்டோ பார்ப்பேன், வேறு எதுவும் போட்டோ இருக்காது. அது மாதிரி டிஎம்கேனா கலைஞர் போட்டோ வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு சில இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய வீட்டில் எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும், அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோ இருக்கும்.
நல்லா வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த உங்க நாவலர் நெடுஞ்செழியன் அந்த நாள் ஒரு அணி இருந்தாங்கல்ல, ஆமாம், டக்கு அங்கே போய் சேர்ந்து அவங்க கொஞ்சம் அவங்கள திசை திருப்பிட்டாங்கன்னு தோணுச்சு அப்போ.
அது ஒரு குரூப்.
ஆமாம், அது அது கொஞ்சம் அது அந்த நேரம்.
நீங்கள் நீங்கள் கேட்க வர்ற இடம் என்னென்னா, ஒன்றுமே இல்லை, என்னை கட்சியை விட்டு நம்ம நீக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்த படம் ஓர் இருந்து அது 120 நாள் ஓடிச்சு.
ம். ம்.
பட் நான் இப்போ எனக்கு ஏன் விளக்குனாங்க, எதுக்கு விளக்குனாங்க, நமக்கு நான் வெள்ளந்தியான ஆள், ஒன்றும் தெரியல எனக்கு.
ம். ஆமாம்.
நம்ம சரி ஓகே விட்டுருவோம், இப்போ தலைவருக்காக பண்ணிட்டோம், ஆமாம் பேசிட்டு முடியும், அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படி ஷூட்டிங் போயிட்டுருக்கேன்.
ம். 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 ம்.
இவங்க எல்லாம் குரூப்பாக வந்தாங்க.
ம்.
இங்கே சிவாஜி கார்டனுக்கு ஒரு படத்தை ஷூட்டிங் இந்த மாதிரி ஒன்றா அந்த குரூப்பாக இருப்போம், அப்போ அம்மா மொத்தமாக சிரமம் இல்லை வேணாண்ணே எதுக்கு விட்டுருக்கணும், எனக்கு முடியலன்னு நான் சினிமா பார்க்க நான் பயங்கர விஷயம் இல்லை.
ம். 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 ம்.
அவங்க கம்பலாக கூட்டி கொண்டு இப்போ மொத்தம் தனித்தனியாக இருந்தோம்னா சேர்க்க மாட்டாங்க அம்மா, மொத்தமானதான் சேர்ப்பாங்க சொல்லி அப்படி கூட்டி போய் ஒரு மெசு மெசுமாக பண்ணி போய் சரி சேர்றதுக்காக திருப்பி பண்ணேன்.
ம். ம். ம்.
ஆனால் அன்றைக்கே நான் வேணாம்னு சொன்னேன், நான் விட்டுருங்க, நான் வரலன்ட்டேன், அப்படியே ஒதுக்கிட்டேன்.
ம். ம். நடிகர்லேருந்து நடிகராக பார்க்குறது, நடிகருக்கு ரசிகர் பண்ணுறது, அவங்க ரெண்டு பேர் ரசிக்கிறது, இதெல்லாம் நிறைய காலங்களாக தியாகராஜ பாகவதர்லேருந்து எம்ஜிஆர்லேருந்து சிவாஜிலேருந்து ஜெமினி கணேசன் நிறைய வந்துட்டு இருக்கும். ஜெமினி கணேசன் வெளியுலக நாயகன் தான், மோகன்லாம் வெளியுலக நாயகன் தான். ஒரு காலகட்டத்தில் ரஜினி படங்களோட மோகன் சார் படங்களும் அதிகமாக ஓடி இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒன்று தான், மக்கள் வந்து நம்ம வீட்டு பிள்ளைய ஒன்று நினைக்கிறா பாருங்க.
அதாவது
ஹீரோ நினைக்காம, ஹீரோ நினைக்கிறது வேற, நம்ம வீட்டு ஆளை நினைக்கிறது வேற.
இல்லை உண்மையிலேயே இப்போ நான் வந்து இப்போ நான் என்ன அனலைஸ் பண்ணுறேன்னா, இப்போ ஆலங்குளம்ங்கிறது ஒரு ஊர் தானே, ஒரு தொகுதி, அது தொகுதி, அந்த தொகுதி எம்எல்ஏ பி ஒரு மனோஜ் பாண்டியன்.
ம். ம். ஆமாம். ம்.
அங்கே இருக்க தேட்டரு தானே, சிட்டிங்ஸ் இல்லை, இல்லை பிக் பாஸ் போடணும், சிட்டிங்ஸ் போடல, புதுசு அது தேட்ரு.
ம். ஆமாம்மா. இல்லை இல்லை, ஆமாம், தேட்டர் தேட்டர்.
அந்த ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் மல்டிப்ளெக்ஸ் போட்டு 7 வருஷம் ஆச்சு, இந்த அளவுக்கு லேடிஸ் கூட்டம் வரலைங்கிறார்.
ம். ம். ம்.
இதை நான் என்ன சொல்கிறது? நீங்கள் டிசிஆர் ஒரிஜினல் டிசிஆர் இருக்குது, முந்தியெல்லாம் கூட மாற்றலாம், ஆள் வச்சு ஓட்டலாம் இப்போ அப்படின்னு.
ஆமாம், இன்னைக்கு ஒரிஜினல் போக முடியாது, ஆன்லைனில் புக் பண்ண.
இப்போ ஆன்லைனில் பூரா புக் பண்ணுறதுனால நீங்கள் ரெக்கார்டில் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. கிட்ட கரெக்டாக எத்தனை படம் முடிஞ்சால் கரெக்டாக சொல்லி போட எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு அது நமக்கு தெரியுது.
ம்.
ஆனால் என்ன அப்படின்னா அது ஒரு தெரியல சில பேருக்கு விளம்பரம். நான் என்ன பண்ணுவேன், பாவம் ப்ரொடியூசர் பாவம் முடியலை, பண்ண முடியும், நம்ம பண்ண முடியுமா, விளம்பரம் கொடுக்க முடியலை.
ம். அது
இப்போ 50 நாள் இந்த ஷீல்டு, இந்த 35 நாள் புளியங்குடி ஷீல்டு, இங்கே இப்போ தான் 75 ஷீல்டு.
அந்த சாமான். ஆமாம். ம்.
அப்போ கேட்டால் என்னங்க இப்படி? இல்லைங்க ஷீல்டு வாங்கினத்தாங்க ஃபீல்டில் இருந்து நினைப்பாங்க அப்படின்ற இதெல்லாம் வச்சு அடிக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவேன்.
<laughs>
அது மாதிரி 75 அடுத்து
ஆனால் என்னைக்கும்னா அது மறுக்க முடியாத உண்மை. இந்த மக்கள் அதை எப்படி மக்கள் திலகம் அப்படின்னு எம்ஜிஆருக்கு 100% பட்டம் பொருந்துச்சோ, நடிகர் திலகம் அப்படின்னா நடிப்புக்குன்னு பொறுத்த சிவாஜி கணேசன் 100% பட்டம் அவருக்கு பொருந்தும். அதே மாதிரி மக்கள் நாயகன் அப்படின்னாலே 100%. இப்போ நீங்கள் அதை ஒரு ஒரு தயக்கம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு தன்னடக்கம் இருக்கலாம். நான்லாம் காத்திருந்தால் தானே, ஏன்னா திரும்பி எனக்கு ஏன்னா எம்ஜிஆர் படம் போடணும், அதுக்கு அடுத்து கூட்டம். ராமராஜன் படம்னா அது விரும்பி வருவாங்க. படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை கேட்டு வர்றது காலம்லாம் இல்லைன்னு உங்கள் படம்லாம் தங்கமலை ராசம்லாம் எப்படின்னு தெரியாது, மக்கள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு ஒரு ஹீரோ.
இப்போ நீங்கள் சொல்ல 100க்கு 100 உண்மை என்னென்னா, இப்போது மக்கள் நாயகன்ற ஒரு பட்டம் எனக்கு போதும்.
அது போதும்.
பேருக்கு பின்னால் என் ஒரு எம்பிபிஎஸோ இல்லை ஒரு ஐஏஎஸோ ஒரு பிஹெச்டியோ பிகாமோ எம்ஓ எதுவும் போட முடியல. ஆனால் அந்த பட்டம் எனக்கு எக்ஸ்எம்பி அது கொடுத்து இருக்கார்.
ஓகே.
இன்றைக்கி இருந்தாலும் நீ பார்லிமெண்ட்டில் அது பேசப்படும் ஒரு நாள் அந்த மாதிரி லெவல் வந்து சந்தோஷப்படுவேன்.
ஆமாம்.
ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ ஆலங்குளத்தில் போகிற லேடிஸ் எல்லாம் சாதாரண சாமானிய மக்கள் போய் என்ன கேட்குறாங்கன்னா, சாமானியம் சொல்ல தெரில, ராமராஜன் டிக்கெட் கொடுங்க.
ம். ராமராஜ படம் இதெல்லாம்.
ஏன்னா ரெண்டு பிளேஸ் ஓடுதுல்ல, ராமராஜன் டிக்கெட் கொடுங்க கேட்குறாங்க. சாமானியம் சொல்ல தெரில அவங்களுக்கு. கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் மாதிரி ரிலீஸ் ஆனால் இப்போ புரிஞ்சிருச்சு சாமானியன்றது. இப்போ நாங்கள் சாமானியன் டைட்டில் வச்சதுக்கப்புறம் தான் தொலைக்காட்சியெல்லாம் பார்க்குறேன், மேக்ஸிமம் சாமானிய மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஆமாம், சாமானிய மக்கள்.
அதை நான் வாட்ச் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நாங்கள் இங்கே குரல் இங்கே தான் இருக்கோம், அதனால் சாமானியன் டைட்டில் ரீச் ஆகி போச்சு.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
அந்த இன்ட்ரோவில் நானே உட்காந்து இன்ட்ரோவில் கேட்டாங்க ஆள்லாம், பார்க்கட்டும் சார் பார்க்கட்டும், அவங்க தான் நம்ம எனக்கு போகிறோம், பார்க்கட்டும் உட்காந்தான்.
ம். கரெக்ட் கரெக்ட்.
பூரா பேரும் பார்த்தா 50 பேரும் பூரா ஐஸ்கிரீம் அது இது பாப்கார்ன் கீப்கார்ன் எல்லாம் வாங்கி அவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க போது அது எதனா அந்த கூட்டம் வருது? இந்த இப்போ நான் பார்த்த கூட்டம் சமீபத்தில் எந்த ஒரு தேட்டரில் போய் இன்ட்ரோவில் பார்க்கல.
Okay okay.
இதை உண்மையிலேயே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆள் நிறையா இருந்தால் ஸ்டால் வாட ஓடுவோம், ஸ்டால் நிறைய இன்கம் வரும்.
ம்.
நீங்கள் டிக்கெட் இன்கமே டிக்கெட்டே 200 ரூபா வந்து வாங்கிட்டு வச்சுக்கிறேன், அந்த தின்பண்டம் வந்து அது 500 1000 ஆகி போயிடும்.
உள்ள ம்.
ஒருத்தர் வருவான். இப்போ நம்ம கண் கூட பார்க்கும்போது இந்த லேடிஸ் அவ்வளோ கூட்டமாக வந்து வாங்கி சாப்பிட்றான். அது மாதிரி சாமானியன் அப்படின்னு சொல்லுவாங்க, கராட்டக்காரன் பாட்டுக்காரன் எங்கள் ஒரு காவக்காரன், அப்போ சாமானியன் ஆகி போச்சு.
அதான் ராமராஜ். ஆமாம், ராமரா.
அதனால் இந்த வெற்றிங்கிறது பெரிய விஷயந்தான். ரெண்டாவது நான் படம் ஓடு ஓடலை அதெல்லாம் ஒன்றும் கவனிக்கலை, நம்ம வாட்டுக்கு வர்றது வரப்போ.
இப்போ இல்லை, இப்போ இந்த வெற்றி பெரிய வெற்றிண்ணே. இப்போல்லாம் படங்கள் எத்தனை படம் நிறைய வந்து இப்போ ஃபஸ்ட் நாளே 10 பேர் இருக்கான், 7 பேர் இருக்காங்க, எத்தனை ஷோ கேன்சல் ஆகிட்டு இருக்கு.
ம்
இந்த சூழ்நிலை நீங்கள் இவ்வளோ கேப் விட்டு வந்தும் ஒரு சாமானியன் வெற்றிங்கிறது நீங்கள் இதுக்காக கோடிக்கணக்கில் வசூல் வரணும்னு இல்லை, மக்கள் அங்கிருந்து திருப்பி ஆமாம் இது போதும்.
ஆமாம், சின்ன பட்ஜெட் தானே, பட்ஜெட் சின்ன பட்ஜெட் தானே
நீங்கள் அந்த காலகட்டத்தில் எனக்குன்னா சினிமாவில் ஆக்சுவலி நிறைய சின்ன எம்ஜிஆர் போட்டுக்கலாம், ஆனால் அடுத்து எம்ஜிஆர்னு நினச்சது உங்களை. அதே மாதிரி மக்கள் நாயகங்கிறது 100% இது மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு நடிகர்கள் பற்றியில் இருக்குது. நான் பார்த்துருக்கேன், இப்படி ஒருத்தர் இருக்கார், அவன் ஜெயலலிதா அம்மா சொல்கிறேன், பின்னாடி இப்படி ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு வளர்ச்சி இதாக இருக்குமோ அப்போ ஒரு சின்ன பயத்தின் காரணமாக கூட உங்களை வந்து கட்சி விட்டு தூக்கிடலாம்ல. ஏன்னா உங்களுக்கு சண்டை இல்லை, எந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் அம்மா பற்றி எதுவும் தப்பாக பேசலை, உங்கள் படத்து வெற்றியும் இந்த செல்வாக்கும் இது கூட காரணமாக இருக்கலாம்ல.
இருக்கலாம், அதை இருந்துக்கலாம். அப்படி என்னென்னா நான் வந்து அவங்களுக்குள்ளே எப்படி அது யார் உள்ளுக்குள்ள யாருக்கிட்டையுமே இன்றைக்கி வந்து தன் அம்மா இறந்து 2016 டிசம்பர் 5 இறந்துட்டாங்க.
அம்மா இருந்த வரைக்கும் நான் வந்து ஒருவேளை கட்சியில் எனக்கு ஒரு பொறுப்பு வேணுமான்னு கேட்டிருந்தால் 100% அம்மா வந்து சினிமாவில் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ம். ம். ஆ, கண்டிப்பா.
இப்போ சினிமா இருக்காங்க, அம்மா இல்லை.
ஆமா.
ஸோ சினிமாவை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அதிமுக தலைவர் யாராக இருக்கட்டும் எவராக இருக்கட்டும் யாருக்கிட்டையுமே எனக்கு பொறுப்பு வாங்கித்தாங்க அம்மாவோட சொல்லணும், அதுக்கு சொன்னதில்லை.
சொன்னதில்ல. ஓகே.
சொன்னால் பொறுப்பு பண்ண சொல்லுவாங்க, இதுவரை கிடையாது.
ம். ம். ம்.
2014 அம்மா இறந்ததுக்கப்புறம் அரசியல் சூழ களம் விரிவடையுது.
மாறுது. ம்.
அப்போ எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக தான் நான் 2018 கட்சியில் போய் எனக்கு ஒரு மாநில பொறுப்பு வேணும்னு சொல்லும்போது கேட்டேன் ரெண்டு தலைவர்கள்ட்டையும், ஓபிஎஸ் இபிஎஸ்.
ம். ம். ம்.
அவங்க அதை கொடுக்க முன் வரல.
பாத்தீங்களா? ம்.
அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இப்போ கழக அமைப்பு செயலாளர்ன்றது 10 பேர் 11 இருக்காங்க, 10ஓட 11 அத்தோட நான் ஒன்று வரப்போ இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம். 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 ம்.
என்னடா இவ்வளோ தூரம் இருந்து நம்ம கேட்கலையே 30 வருஷமாக அப்படி உடனே அப்படி உடனே இந்த கையெல்லாம் ஃப்ராக்ஷன் இதெல்லாம் மீட்டிங் போய்ட்டு தான் வந்து எல்லாம் ஆக்ஷன் கொடுத்தா உடம்பெல்லாம் கொடுத்தா உயிர் தான் மிச்சமாக இருக்குது.
ம். ம்.
பொறுப்புன்னு கேட்டால் அம்மா இல்லையே அப்படின்னு நினச்சா வருத்தப்பட்டது.
ம்.
அதுதான் மேக்ஸிமம் வருத்தப்படுது அரசியல் இருந்ததுக்கு.
Okay, okay, okay.
ஒரு பொறுப்புன்னு சும்மா. ஏன்னா அது என்னன்னா நார்மலாக ஒரு பிரச்சார அடிக்கிற போகிறதுக்கும் பேச்சாளர் போகிறதுக்கும் பொறுப்போட போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மாநில பொறுப்புன்னு அவங்க வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண மாட்டாங்க.
வித்தியாசம் இருக்கு. ஆமா, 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 ஆமா.
அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அவங்க முறைப்படுத்தாதனால நான் கொஞ்சம் மனசில் சரி எதுக்கு இனிமேல் அது வேண்டாம் விட்டுறோம்.
இல்ல அதான் நீங்க அந்த எலெக்ஷன் டயத்துல பிரச்சாரத்துக்கு போறவங்க அது வேற லிஸ்ட் அது. அத வந்து ஒரு மக்கள் பெருசா முக்கியத்துவம் குடுக்க மாட்டாங்க. சில நிறைய பேர்.
நான் இதில் தான் சொல்கிறேன், டேரக்டர் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் தான் கட்சி பற்றி.
ம்.
ஏன்னா மக்களுக்கு தெரியாமல் இருக்கு இல்லையா சில பேருக்கு.
ம். ஆமா தெரியும். அதான் சொல்றேன் ஆமா.
அவங்க போய் என்ன சொல்கிறாங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை வரலன்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
பட் ஏன் ராமராஜன் கட்சியில் ஒதுங்கியிருக்காருன்னு சொன்னால், எனக்கு இப்போ இன்றைய சினிமா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்துடுவோம், ஒரு வட்டம்.
ம். ஆமாமாமா. ம்.
அதனால் எனக்கு அரசியல் ஈடுபாடு கொடுக்கல முடியும். ஏன்னா கொடுத்தா வேலை செய்ய முடியும், கொடுக்கலையே.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இப்போ சாதாரண தேட்டரில் போய் டிக்கெட் கிழிக்கிறவன் மேனேஜர் வர்றேன் எப்படி வர முடியும்?
ம்.
டிக்கெட் கிழிக்க போச்சிடுறேன்.
<chuckles>
அது மொத்தமாக ஒன்றே ஒன்று கண்ணியம் படம் ரிலீஸ் ஜெயண்ட் ஆக்ஸில் மாட்டி ஷோக்கு அங்கே ஜெயண்ட் ஆக்ஸ் சேர்ந்த வேலைக்கு சரி சார் என்ன மேனேஜர் இங்கே நிற்கணும்னா இங்கே முதல் டிக்கெட் வாங்கி வெளியே வருவோம்.
ம். ம். ம்.
அங்கே அந்த டிக்கெட்டுக்கு பாதி கிழிப்போம், மீதி கிழிச்சு உள்ளே வருவோம்.
ம்.
அங்கே நான் இங்கே நிற்கணும் இங்கே நிற்கணும்னா ஏயா டிக்கெட்டு கிழிக்க கூட முழுசாக கிழிக்க மாட்டீங்களா?
ஆமாமாமா. ம். <laughs>
அது என்ன பாதி நிற்கிறீங்க அப்படின்னா என்னடா நம்ம அங்கே நிற்கணும் இல்லை இங்கே இல்லை இங்கே இல்லை பாதி கிழிங்க அவங்க மீதி கிழிப்பாங்க.
ம். ம்.
இன்னும் பாதி கிழிச்சா டிக்கெட் வேணும் இங்கே வரலாம் சாலு போட்டாச்சு போகலாம்.
ஆமாமா.
அங்கே திரைக்கிட்ட வந்து முழுசாக இருப்பாங்க.
ம்.
நான் கிழிக்கிறது கூட முழுசாக குடிக்கலையே அப்படின்னு போய் படம் பார்த்தேன்.
ம்.
ஒன்றே கண்ணு மாட்டிச்சு படம் விட்டுச்சுல கூட்டத்தை விட்டு வெளி விட்டு விட்டு போயிட்டேன்.
ம். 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 <laughs>
போனால் நீங்கள் அவங்க வேலையை. ஸோ அது மாதிரிலாம் நம்ம எதையும்
இல்ல அரசியல் உங்களுக்கு அத நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சாரத்துக்கு போற நடிகர்கள், நடிகைகளா இருப்பாங்க. அது இல்ல. அந்த லிஸ்ட்ல நீங்க இல்ல. நீங்க மக்கள் செல்வாக்கு உள்ள நடிகர் வேற. அ சிலது பணம் வாங்கிட்டு பிரச்சாரத்துக்கு போகிற நடிகர்கள் வேறு, அது மக்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்களோட பொறுப்பு கொடுப்பாங்க, உங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வளர்ந்துருவாப்புலையோ, இவர் மக்கள் செல்வாப்புல, அது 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 நிறைய அரசியல்லாம் இருக்கும்.
ஏதாவது இருக்கலாம்.
நீங்கள் அந்த நேரத்தில் அந்த இது உங்களுக்கு தெரியாமல் தான் நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டு அம்மாவுடைய மனக்கசப்பு. அப்புறம் திருப்பி எப்போ அம்மாவுக்கு உங்கள் மேலே ஒரு திருப்பி அந்த
இல்லை, அம்மாவுக்கு என் மேலே 100% அவங்க இருந்த வரைக்கும் என் மேலே எங்கே போனாலுங்க நான் வந்து கரெக்டாக இங்கே பொதுக்குழுக்கள் அது வந்து
ம். இல்லை கட்சி விட்டு தூக்குனாங்கல்ல, அது திருப்பி எப்போ அவங்க உங்கள் மேலே சமாதானம் ஆகி கூப்பிட்டாங்க?
96ல் 96
ஆமாம் ஆமாம். அப்போ திருப்பி எப்போ அந்த அவங்க மேலே அந்த மனக்கசப்பு போச்சு அவங்களுக்கு?
96 அது வரைக்கும் ஒன்று அவங்க அவங்க அதோட அமைப்புகள் அது என்ன காரணம் தெரில.
96ல். ஆ. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சேர்ந்ததுலேருந்து அவங்க எங்கே இருந்தாலும் சரி, ஏர்போர்ட்டில் டெல்லி போயிட்டு கூட வருவாங்க.
ம். ம்.
லிஃப்ட்டில் இறங்கும்போது ஓப்பனாக பார்ப்பேன், முகத்தை பார்ப்பேன்.
ம்.
அம்மா சிரிச்சிட்டு வராங்களா கோபம் வரான்னு பார்ப்பேன்.
ம்.
ஒரு நாள் டென்ஷன் வந்தாங்கன்னா எல்லாம் நிற்போங்க, ஒரு தலையை நிற்போங்க. நான் லாஸ்ட்டில் நிற்பேன். அந்த ஏர்போர்ட்டில் அந்த அவங்க வந்து இப்படி வெளியே வரும்போது அப்படி லாஸ்ட்டில் அது கூட்டம் போயிட்டு உன்னை விலகி தள்ளி போயிடும் கடைசியில்.
ம். ம்.
ஏன்னா முகத்தை பார்த்தா சீரியஸாக ஏதோ கோபம் வராங்க ஒன்று அவங்க டேர்ன் பண்ணும்போது நின்று எப்படி பார்க்கணும்னு பார்த்தோன்னே என்ன ராம யார்ட்டையும் பேச மாட்டாங்க.
ம். ம். ம்.
இது நடந்த சம்பவம் பிராமிஸா. ராமச்சந்திரன் நல்லா இருக்கீங்களா? அது வரைக்கும் எந்த விதமும் இல்லை, உள்ளுக்குள்ளே இருந்து எனக்கு தெரியாது.
இல்லை அது அம்மா அவங்க அவ
ஆனால் கடைசி வரைக்கும் அம்மா வந்து அந்த, ஏன்னா அவங்களும் திரைப்படத்தில் இருந்ததுனால அந்த மரியாதை வந்து எங்கே பார்த்தாலும் ராமராஜன் நல்லா கேட்பாங்க.
அதான்.
எனக்கு அது ஒன்று போதும், அவ்வளோ.
ஓகே. இல்லை உங்களுக்கு எம்பி கூட அவங்கள நீங்கள் கேட்கலையே, அவங்களா வீட்டு கூப்பிடல கூப்பிட்டாங்க.
மற்ற எதையும் எதிர்பார்த்து வரல. நான் கேட்கல, அதுதான் சொல்ல. இப்போ நான் இந்த இந்த பதிவில் போடும்போது நீங்கள் கேட்டு பாருங்கள், யாரே சொல்ல சொல்லுங்க, நான் என்ன வேணாலும் தர்றேன்.
ம். ம். கேட்கல. ம்.
என்கிட்ட ஒரு பொறுப்பு மேலே இருந்து கீழே வரைக்கும் யாருக்குமே வந்து நான் பொறுப்புன்னு கிடது கிடையாது.
ம். ம்.
எப்போ இருந்து 87 சேர்ந்தேன் அது வரைக்கும். 87 ஹீரோ எண்டு ஒரே வருஷம் தான் கேப்பு. 6 படம் கிராமத்து போனாலும் 7வது படத்தோட சேர்ந்துட்டேன் என் கட்சியில் அரசியலில்.
ம்.
என் நிலைமை என்ன ஆகும், என் வாழ்க்கை என்னங்க?
ம்.
6 படம் ஹீரோ ஆகி பண்ணிட்டேனே, நீ அடுத்து ஹீரோ ஆகி போயிடுன்றல, போனால் போயிட்டு போய் கூட நடந்தாச்சு. ஹீரோன்றது கிடையாது, கிடையாது, நினைக்கவே கிடையாது.
அதான் அதான் அதான்.
அதுதான் அமைஞ்சிச்சு போச்சு. அந்த மாதிரி அதில் வந்து இல்லை. அது வரைக்கும் அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் சரி பார்ப்போம் அப்படி ஒதுங்கிட்டோம். ஒதுங்கி அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சு, 3 வருஷம் இங்கே இருந்தோம்.
ம்.
படங்கள்லாம் வந்தது தான். அதாவது நம்ம பண்ணலாம்ன்ற ஒரு தன்னந்த இது வரல.
தொழில் ரீதியாகவும் ஒரு பின்னடைவு, அதே நேரத்தில் அரசியல் ரீதியாகவும் ஒரு ஒரு பின்னடைவு, அதே நேரத்தில் லைஃப் வாழ்க்கையிலங்கிறது ஒரு உங்கள் வாழ்க்கையில ஒரு ஒரு டைவர்ஸுங்கிறது மக்கள் யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா எத்தனையோ நடிகர் நடிகர்களுக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகும், அது செய்தியை பார்த்துட்டு சினிமாவில் இப்படி அப்படின்வாங்க. ஆனால் உங்கள் விவகாரத்தை வந்து யாரும் அப்படி பார்க்கல, அதிர்ச்சி ஆகிட்டாங்க.
இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு இருக்குது.
ம்.
ஆனால் என்ன பார்த்து எப்படி இருக்கு?
அது எனக்கு வெளியே தெரியல, எனக்கு வெளியே தெரியல.
அவ்வளோதான். அதுதான் என்னுடைய பிரச்சனை.
ஆ.
எல்லாமே இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்படி தேங்காய் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தா கலக்கமாக இருக்கும், உடச்சா உள்ள வெள்ளை அது மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
உள்ளுக்குள்ளே நமக்கு அந்த சுத்தம் இருக்குது.
எல்லாம் இருக்கும்.
அதனால் எளிய நம்ம அதெல்லாம் காமிச்சிக்க நினைக்கிறதே கிடையாது. வந்துச்சு போச்சு, அவ்வளோதானே. பாஸ்ட் is past, முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இல்லை அது நான் அதான் நான் என்ன கேட்குறேன்னா, இதில் நிறைய பேர் துவண்டு அப்படி லைஃப்பை இழந்துறாங்க.
நடக்கிறது நடந்தே தீரும். ம்
அவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை. ஏன்னா நீங்கள் வந்து சாதாரணது இல்லை, நீங்கள் சும்மா கொஞ்சம் மேலே ஜம்ப் பண்ணி விழுந்தாப்புல நீங்கள் கோபுரம் கலசமாக இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பெரிய விஷயம்.
அப்போ நீங்கள் ரஜினி பயந்துருக்காரு, கமல் பயந்துருக்காரு, அடுத்து எம்ஜிஆர்னாங்க. சாதாரண வெற்றி இல்லை. நான் வந்து ஒரு ஒரு பாமரனா நான் சொல்லல, சாமானியனா நான் பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ ஒரு நீ அதிசயம். அப்போ யாரா ஒரு தேட்டரில் ஒரு டிக்கெட் கிழிச்ச ஆள் இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்ட்ரேஞ்சுக்கு இன்னைக்கு இருக்காருங்கிற அப்புறம் அப்போ அது வீழ்ச்சி ஒரு அது திடீர்னு ஒரு தனிமை, திடீர்னு ஒரு இது அப்படிங்கும்போது அந்த மனநிலை சாதாரண வந்து கண் வந்து விடாது. அது எப்படி சமாளிக்கணும்? எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க நீங்கள்.
நான் மீட்டிங்லாம் போகும்போது உள்ளே இறங்கி மேலே ஏறினது ஒருத்தவங்க வந்து, ஓ சின்ன எம்ஜிஆர், ஏய் வாயை சும்மா இருக்கியா, பொழப்ப கெடுத்து விடாதீங்க, அதையே சொல்லாதீங்க ஐயா, என்ன வேணா வருமோ அதையே நான் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படின்றாங்க.
கவுண்டமணி மாதிரி. ஆமாம் ஆமாம், அவன் புரியாது சொல்கிறான், புரியும்.
அதனால் அது ஒரு இதுன்னா நமக்கு என்ன கலர் கலர் ட்ரெஸ்ஸு போடுறது, அவர் மாதிரி படங்களில் லேடிஸ் பக்கம் அதுவும் அது வந்து அவர் கொள்கை எடுத்துக்கிட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது தலைவருடைய அவருடைய அழகுக்கும் அவர் திறமைக்கும் அவர் பண்ண சாதனை வெற்றிலாம் ஒன்றும் பண்ணவே முடியாது.
ம்.
100% இன்னைக்கு வரைக்கும் இந்த பூமி வந்து தலைவர் எம்ஜிஆர் பூமி தான்.
அதுதான்
அது தலைவர் எம்ஜிஆர் மாற்றி சொல்லி யாரும் இந்த பூமியில் வாழ முடியாது. அந்த அளவுக்கு அவர் வந்து மக்களுக்காக வாழ்ந்து போயிருக்க மக்கள் தலைவர்னு சொல்லுவாங்க.
முடியாது முடியாது.
இன்றைக்கி சொல்கிறாங்க அவர், அதாவது படத்தில் நடித்ததை நேரில் செஞ்சாரா, இல்லை நேரில் செஞ்சதை படத்தில் பண்ணாரா?
ம். கரெக்ட்.
நான் மீட்டிங்கில் பேசும்போது படத்தில் பாடினதை நடக்குதா இல்லைங்க, நடக்கிறதா நீங்கள் பாடி வச்சாரா?
ம். ம்.
அவர் பாட பாருங்க நீங்கள். அப்படித்தான் நான் நினச்சிக்குவேன்.
ம். சினிமாவில் சந்திச்ச சில நண்பர்கள் இன்னமும் தொடர்புல இருப்பாங்க. நீங்கள் உச்சத்தில் இருக்கும்போது அப்படி இருந்தாங்க, இப்பவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட யாராவது இருக்காங்களா இப்போ?
இப்போ இல்லை காமிக்கிறேன். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிஎன்சி மக்கள்னு சொல்லுவாங்கல்ல, 100% ப்ராமிஸாக இன்றைக்கி அப்புறம் இப்போ நான் வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு.
ம் ம். அது உங்களுக்கு தான். ம். ம்.
அதாவது இந்த படம் வந்து சாமானியம் 50 ரூபா ஆக்குனதுக்கப்புறம் 50ஆம் நாள் அவர் 25 டேஸ் தான் போகணும்னு தான் ஒரு வாரம் சொன்னார்.
ம்.
ஆனால் ஆக்கணும்னா 50 25 50 போயிரும் போட்டுருக்க அப்படிங்க சொன்னார்.
ம்.
அண்ணே 50 நாள் போயிடுச்சுன்னா அந்த மக்களையும் பார்க்கணும்னு சொன்னாங்களாம்.
ம். ம்.
அவங்க பையன் சொன்னால், மண்டலக்கார பையன் பார்க்குறேன் 50 நாள் படம் போட்டுப்பியா, நம்ம வந்து எல்லா ஊரும் கம்ம காலை விழுந்து நான் நன்றி சொல்லிடுறேன் அப்படின்ட்டு.
ஓகே. ம். அப்பா! ம்.
படம் 50 நாள் போயிடுச்சு.
புரியுதுல? ம்.
அது போகணுன்னே 3 நாள் முன்னாடி கூட்டி போனோம். எல்லா ஊருக்கும் போய் 10:30 மணிக்கு போகிறேன்.
ம்.
காலையில் 10:30 மணிக்கு போய் பேசுகிறேன். எல்லாருக்கும் பயங்கர கூட்டம், லேடிஸ் கூட்டம். நான் பிரச்சாரம் போகும்போது சாயந்தரம் வரும் 5 மணிக்கு, பகல் வர மாட்டாங்க.
ம். ம்.
அன்றைக்கா 10 கிழமை நான் பேசுகிறேன். என்ன சொன்னேன்னா, நான் திருச்செந்தூர் நிற்கும்போது ஓட்டு கேட்டிருக்கேன், நன்றி சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
1700 கிராமங்களில் வந்து 1250 கிராமம் நன்றி சொல்லிட்டேன்.
ம்.
ஒரு 200 சொல்லணும், அதுக்குள்ளே மன்றத்தை இது எம்பி கலஸ்டாங்க முடிஞ்சு வச்சு.
ம்.
ஆனால் ஒரு திரைப்படம் வெற்றியை கொடுத்ததுக்கு அந்த சார்ந்த ரசிக பெருமக்களையும் தாய்மார்களையும் நேரடியாக கிராமம் கிராமமாக நன்றி சொல்கிறது இதுதான் முதல் முறை.
அப்பா!
அதை நான் பெருமை சொல்லி கும்பிட்டேன்.
சூப்பர்.
நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட் கிடையாது, வெறும் சாதாரண பட்ஜெட்டு ஒரு 3 கோடி 3 கோடி அப்படியே சொல்லுவாங்க, அவ்வளோதான் ஆகும்.
கரெக்ட் கரெக்ட்.
ரெண்டாவது உள்ளே போகிறாங்கன்னா தேட்டரில் உள்ளே போட்டு பேனர் போட்டிருக்கான். யார் போட்டிருக்காங்க?
ம்.
ராஜான்னு நான், அவ்வளோதான்.
அப்பா! இதுக்கு என்ன இருக்கு?
சாமானியன், வேறு யாரும் இல்லையே.
<laughs>
ஜோடி இல்லாமல் 12 வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகி, ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ஜோடி இல்லாமல், பார்ட்டி இல்லாமல், ஃபர்ஸ்ட் ஆஃப் காமெடியன்ஸ் இல்லாமல் படம் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு என்ன காரணம்?
எப்படி உங்களுக்கும் நளினி மேடத்துக்கும் டைவர்ஸுங்கும்போது எல்லா மக்களுக்கும் அதிர்ச்சி தான். என்ன அதிர்ச்சி தான். ஆமா. ஆனா என்ன இதில வியக்க வேண்டிய விஷயம் அப்புட்ன்னா, உங்களோட பக்குவம். அதே மாரி நளினி மேடமோட ஒரு பக்குவம். நிறைய பேர் டைவர்ஸ் ஆனவுடனே அவங்கள குறை சொல்றது, இவங்க அவங்கள குறை சொல்றது. ஆனா மக்களுக்கு தெரிஞ்சுக்கிற விஷயம் சரி. ஆனா இது டைவர்ஸ் ஆனது இத்தன வருஷம் கழிச்சிருக்கு. ஒரு வார்த்தை கூட நீங்க அவங்கள பெருமை பெருமையா பேசிக்கலே தவிர, எங்கேயுமே விமர்சனம் பண்ணல.
அது டைரக்டரை பாஸ்ட் is past.
ம். அதான்.
அது போன வருஷம் இல்லை, மூணாம் வருஷம் இல்லை, 24 வருஷம் ஆச்சு.
ம்.
24 வருஷம் கழித்து இதை பற்றி பேசுறதுக்கு அவசியமானு யோசிச்சு பார்க்கணும்.
ஆமாமா. இல்ல இப்ப இல்ல.
இன்றைக்கி இருக்கிற நிலைமை சூழ்நிலையில் அப்போ சொன்னால் அதனால் அதுதான் நடந்துருச்சு.
அப்பவே சொல்றேன். அது முடிச்சு அதான். ஆ.
அதை பற்றி திருப்பி எப்படி நடந்துச்சு கேட்க முடியுமா நம்ம?
ம். Correct, correct.
அதனால் அது வேறு. ரெண்டாவது, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குன்றது வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம். அதை நம்ம விவரிக்கிறதே கேட்க தவறு.
Correct, correct.
நான் கேட்கவும் கூடாது, இப்போ சொல்லவும் கூடாது.
ம்.
ஒரு சந்தர்ப்பத்தில் சேர்ந்தோம், ஒரு விலகணும். இதுதான் நடந்த சம்பவம், அவ்வளோதான்.
முடிஞ்சுச்சு அவ்வளோதான்.
வந்து இப்போ 24 இயர்ஸ் ஆச்சு. இப்படி ஏன் நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னு கேட்கலாம்.
ம். ஆமாமாமா. அதுக்கு
தனியாக இருக்கிறது கேட்கலாம்னா எனக்கு அதை விரும்பலாம். இந்த வாழ்க்கை நல்லா இருக்கு, அவ்வளோதான். வெளியே போனால் போகிறோம், மக்களை பார்க்குறோம், போகிறோம், ஏதாவது போனோம்.
அவ்வளோதான்.
இப்போ என்னென்னா ஷூட்டிங் போகிறோம், அப்படி போகிறோம்.
ம். ம்.
இல்லையா இப்போ பார்ப்போம், ஏதோ எழுதி வைப்போம், சீங்க வைப்போம், கூட அசண்டு ஃபோனில் அடிச்சு சொல்லி சொல்லுவேன்.
ம்.
அப்படி தவிர அது முடிஞ்சு போன பற்றி நம்ம யோகம் அந்த மாதிரி நிறைய இருக்குது சொல்லுவாங்க.
திரையுலகுல இதெல்லாம் இதெல்லாம் அபூர்வம். ஏன்னா, நீங்க அப்போ அவங்க டைவர்ஸ் ஆன டயத்துல நெனச்சா 2 வருஷத்துல இன்னொரு கல்யாணம் அதெல்லாம் உங்களுக்கு இருந்ததுக்கு செல்வாக்குக்கெல்லாம் ஆளோ முடிச்சிருக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
அது சரி, அது ஓகே. எந்த இதுவும் இல்லாம, இது ஒரு குறை சொல்லாம, அவங்கள குறை சொல்லாம, அது உண்மையிலேயே நான் சொல்றேன். இது வந்து இந்த யாராவது டைவர்ஸ் ஆன ஒரு தம்பதியருக்குலாம் ஏதோ ஒரு உதாரணம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க.
ம்.
அம்மா 2006 இருந்தாங்க, அப்பா 2009. 2001 அப்புறம் 2 வருஷம் அம்மாலாம் அழுகும், வேண்டாம் அப்படி செய்ய கடை காலத்தில் ஆள் வேணும், கல்யாணம் அப்படியோ சொல்லுவாங்க.
ம். ம்.
எனக்கு அது உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன்.
பண்ணக்கூடாது. Correct,
அது என்னுடைய கேரக்டர்ஸ். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும்.
correct, correct, correct. ம்.
அது சொல்ல 10 பேரை நிப்பாட்டுங்க சுற்றி, 10 பேர் தலை 10 விதமாக இருக்கும், ஒரு தலையோட ஒத்து போகாது.
ம்.
அது மாதிரி எனக்கு வந்து அது உடன்பாடலை. நாங்கள் விட்டாச்சு, அதெல்லாம் முடிஞ்ச வருஷம், அதை பற்றி பேச வேண்டாம், அது முடிஞ்சு அடுத்து பார்ப்போம்.
அப்போ டைரக்ஷன் பண்ணும்போது, நடிக்கும்போது இருந்த சினிமா இப்ப இல்ல. ஏன்னா ஃபிலிமே இல்ல இப்போ. அப்ப ஃபிலிமு can எப்போ வரும்? அதெல்லாம் ஒரு டென்ஷன் இருந்துச்சு. ஆ.
சாமானியனில் director okay, one more one more one more more cameraman, அடுத்த படம் உங்களுக்கு நெகட்டிவ் தான்.
ம். ம். <laughs> அதான்.
நான் சிப்பு கொடுக்க மாட்டேன், நெகட்டிவ் தான், சும்மா இருக்காதீங்க, கீப் டொக்கு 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 டொக்குன்னு போட்டு விடுவாங்க.
ம். ம்.
அப்போல்லாம் நம்ம ஆத்த டேரக்டர்லாம் ஒன் மோரில் உங்களுக்கு கதை தெரியுமா, பெரிய ஷார்ட்டாக இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் கிடந்துடும்.
அப்போ ஆமாமா.
ஆனால் ஒன் மோர் டே சுமார் அது போதும் அதுவும் நிறுத்திடுவார் அப்படி.
அங்கேருந்து கட் பண்ணுவாரு. அதான் அதான் அதான்.
அப்போ அதை கற்றுக்கிட்டது. அப்போ நெகட்டிவ் இல்லை ரொம்ப அது. இப்போ இந்த சிப்பு போடுறான் வாட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா. நம்ம சார் என்ன பண்ணுவாரு, கட் சொன்னோன்னே டக்குன்னு கட் ஆகணும். கட் சொல்லி ஒரு செகண்டுக்கு கூட ஓடிச்சுன்னா துண்டு டப்புன்னு அடிப்பார். கேமரா ஸ்டண்ட்டை புளிச்சு அடிப்பார். அந்த அளவுக்கு இருந்துச்சு.
அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கு டேரக்டர் என்னென்னா, எந்த விதமான ரிஸ்க்குமே ஒரு டென்ஷன் எடுத்து கிடையாது.
ம்.
எனக்கு அவரும் சரி, அதே மாதிரி அமரண்ணே, கங்கை அமரண்ணே சார், கரகாட்டக்காரங்க நீங்கள் சும்மா ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜாலியாக அப்படியே கவிதை கவுண்ட பண்ண இதை ரிஸ்க் எடுக்க மாட்டாது.
ஆமாம் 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 ஆமாம். ஜாலியா. ம்
அது நம்ம டைரக்டர் என்ன, ஏடா நீ போயிட்டு போ, நீ இதை எடுத்துகிட்டு வா, யாரும் இந்த சீன் இல்லை, நீங்கள் வெளியே போட்டு இருந்தாங்க இந்த பெர்சன் எடுங்க அப்படின்ட்டு.
ம். சாங் எடுத்துட்டு வாங்க.
அது வந்து எல்லாருக்கும் வராது. ஆனால் அசிஸ்டன்ட் ஆகாமல் டைரக்டர் தெரியாமல் இன்னைக்கு கின்னஸ் கட் பண்ணது நம்ம டைரக்டர் குருநாதர் ராமநாதன் சார்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி சினிமாவில் கரகாட்டக்காரன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. உலகளாவிய ஒரு பெரிய படம், ஒரு மதுரையில் 500 நாள், தேனி வாசலில் 150 நாள் ஓடின படம்.
ம் ம்
மேலூர் இந்த மெட்ராஸ்லேயே தேவிக்கலை 200 நாள் ஓடி ஷிஃப்டிங் போட்டு லட்சுமியில் 100 நாள், தன் சென்னைக்குள்ளே ஷிஃப்டிங் 200 நாள் ஓடின படத்தை சிட்டிக்குள்ளே ஷிஃப்டிங் பண்ணி 100 நாள் ஓடின படம் கரகாட்டக்காரன்றான்.
ம். பா ஆமாம் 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 ஆமாம்.
அது அமையாது. அப்படி கரகாட்டக்காரன் படத்தை படம் அமரன்னு யார்ட்டையும் கிடையாது.
ஆமாம் பாருங்க.
கவனிச்சுக்கோங்க.
அப்போ தொழில் கற்றுக்கிறதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. ஃபிலிம் இப்போ டிஜிட்டல் இப்போ வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் சாதனை இப்போ பார்த்துருக்கேன். இப்போ உள்ள சினிமாவுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் டைரக்டர் எல்லாருக்குமே உங்கள் சைடில் ஒரு அட்வைஸ் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம சொல்லிலாம் கேட்க மாட்டாங்க
நம்ம எந்த
மக்கள். இப்போ மக்கள்கிட்ட சொல்லலாம் சார்.
ம்
இப்போ என்ன இப்போ வந்துக்குன்னா ஒன்று சொல்கிறேன். எப்படின்னா, யாரும் வந்து சொன்னால் அதெல்லாம் எங்கே சார் நம்ம, ஆனால் ஒன்று நடக்குது நடந்தது சொன்னோம்னா, ஒருத்தன் வந்து சொன்னான், சார் இந்த படத்தை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாலே எடுக்கக்கூடாதான்னு.
ம் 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 ம்.
ஏன்பா அப்படின்னா, 10 வருஷத்துக்கு முன்னால் இதை சொல்லியிருந்தீங்கன்னா என் பொண்டாட்டி இப்படி நான் பறி கொடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா.
ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா, நிறைய விஷயங்கள்.
நீங்கள் வந்துலாம் சாதாரண முடியாது. அதுவும் கற்பனை இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துட்டீங்க, நான் ஒரு வருஷம் வருஷம் பண்ண முடியல, அமைப்பு இல்லை,
ம். வர்ற திருப்பி வந்துடும்.
அமைப்பு இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நம்மளாம் பரவாயில்ல விடுங்க அப்படிங்களா. எங்கள் அருமையான டைரக்டர் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அதாவது விஜய் இப்போ எனக்கு கரகாட்டக்காரன், பாட்டுக்காரன், காவக்காரன், ஓ சாமி இப்போ சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த விஜய் தம்பி விஜய்க்கு திருப்பாச்சியும் சிவகாசியும் சொல்கிறாங்க.
சிவகாசி.
கண்ட்ரோல் 18 பெரிய விஷயமா இருக்குது.
ஆ.
எப்படி நீங்கள் பண்ணலன்னு நான் கேட்குறேன்.
திருப்பி ஆரம்பிச்சிருவோம்.
அது ஏதோ ஒன்று அது நம்ம
நீங்கள் சாமானியன் வந்த மாதிரி நானும் ஒரு பாமரன் வந்துடுறேன், அவ்வளோதானே.
பாம்பர் தான் டைட்டில் வைக்க என்ன போச்சு.
வச்சு பாம்பு வச்சுருவோம்.
ம் ஓகே, நன்றி, மிக்க நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே. இந்த நிறைய விஷயங்களை இப்போ Dinamalar நேயருக்காக சொன்னீங்க. Dinamalar நேயருக்கு ஒரு நன்றி வாழ்த்து சொல்லிட்டு
ஓகே ஓகே. நேயர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. பேட்டியை கொடுத்தாச்சு. அது மேக்ஸிமம் நாங்கள் வந்து நல்லதும் பேசியிருக்கோம். அது வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம்.
நல்லா
நான் சந்திச்சு பேச ரொம்ப நன்றி, வணக்கம். ம்.
Dinamalar நேயர்களுக்கு அடுத்த வாரம் இதே திரை மின்சார நிகழ்ச்சியில் வேறொரு பிரபலத்தை சந்திப்போம். நன்றி.